எதிரிகள் தொல்லை நீங்க எளிமையான கர்மவினை பொது பரிகாரம் தீர்வுகள். இந்த பிரபஞ்சத்தில் பிறக்கும் அனைத்து ஜீவராசிகளும் அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப விதி பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது இயற்கையின் நீதி. நன்மக்கள் பயன்படுவதற்காக ஆதிகால நாடி உரையில் மகரிஷிகள் தங்களின் ஞானத்தின்படி பல கர்மவினைக்கான தீர்வுகளை விதிவிலக்காக அருளி உள்ளனர். அதன் அடிப்படையில் இன்று நாம் எதிரிகள் தொல்லைகள் நீங்கும் வல்லமை கொண்ட பரிகார ஸ்தலத்தினை காணலாம். வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக நாம் எடுக்கும் முயற்சிகளுக்கு எதிரிகள் ஏதாவது தடையை ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் பல எதிரிகள் நம்முடைய வாழ்வில் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இவ்வரிசையில் இன்று நாம் எதிரிகள் தொல்லை நீங்கி தொழில் முன்னேற்றம் அடைவதற்காக நாடியில் உரைத்த பரிகார ஸ்தலத்தினை காணலாம். பரிகார ஸ்தலம் இருப்பிடம் திருவக்கரையில் அமைந்துள்ள சங்கரமௌலீஸ்வரர் கோவில். இறைவன் சந்திர மௌலீஸ்வரர், இறைவி அமிர்தேசுவரி. சித்தர்கள் கூறிய பரிகார வழிபாட்டு முறை. இங்குள்ள கோயில் தீர்த்தத்தில் நீராடி வில்வத்தால் அர்ச்சனை செய்து வர விரோதிகள் ஒழிந்து நம்மிடம் நட்பு பாராட்டுவார்கள். இல்லையெனில் இங்கு வீற்றிருக்கும் வக்கிரகாளியம்மன் சிவபெருமானின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவர்களை கண்டிப்பாள் என்பது சித்தர்களின் வாக்கு. மேலும் தங்களுடைய தனிப்பட்ட கர்மவினை நிவர்த்திக்கான பரிகார வழிமுறைகளை கண்டறிய எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.